எமது நிறுவனம் S P K Rock நிறுவனம். நாங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் உற்பத்தியில் இப்போது உற்பத்தி செய்து கொண்டிருக்கின்றோம். இப்போது நாட்டின் ஜனாதிபதி உட்பட எமது நாட்டுக்கு அந்நிய செலாவணிகள் வர வேணும், வெளிநாட்டு முதலீடுகள் கொண்டு வர வேணும் என்ற ஒரு உயரிய நோக்கத்தில் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிறுவனம் அஞ்சு ஆண்டுகளுக்கு முதல் ஒரு வெளிநாட்டு முதலீட்டாளரின் முதலீட்டுடன் உள்ளூரில் உள்ள நண்பர்களும் இணைந்து இந்த நிறுவனத்தை ஆரம்பித்து வைத்திருந்தோம். நாங்கள் படிப்படியாகத்தான் எங்களுடைய வளர்ச்சிகள் இருந்தது. ஆரம்பத்தில் தேங்காய் மட்டையில் ஒரு சிறிய தொழிற்சாலை ஆரம்பித்திருந்தோம். அதுக்கு பிறகு நாங்கள் தேங்காயினை கொள்வனவு செய்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்திருந்தோம். அதுக்கு பிறகு நாங்கள் தேங்காய் எண்ணெயை உற்பத்தி செய்கிற தொழிற்சாலையினை ஆரம்பித்திருக்கிறோம். இது எங்களுடைய பயணம் அஞ்சு ஆண்டுகள். இப்போதும் எங்கள்கிட்ட வெளிநாடுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய தரத்திலான தொழிற்சாலை கருப்பட்ட முறிப்பிலும் இருக்கின்றது. அதே நேரம் நாங்கள் இங்கேயும் ஒரு தேங்காய் எண்ணெய் உற்பத்தி நிறுவனத்தினை நாங்கள் நடத்தியும் வருகின்றோம். எங்களுடைய எண்ணெயின் உற்பத்தி நாங்கள் நூறு வீத தர தூய்மையாக நம்முடைய உற்பத்திகளை உற்பத்தி செய்து வருகின்றோம். எங் எங்கள்கிட்ட நிறைய பணியாளர்கள் இங்கே வேலை செய்கின்றார்கள். எங்களுடைய உற்பத்திகள் நூறு வீதம் தர தூய்மையாக இருக்கின்றது. எங்களுடைய உற்பத்திகள் நாலு ஆண்டுகள் வைத்திருக்கலாம். எமது உற்பத்தி பொருளில் எந்த ஒரு நிற நிறமூட்டலோ ரசாயன பொருட்கலப்புகளோ இல்லாத ஒரு கலப்படமற்ற ஒரு பொருளினை உற்பத்தி செய்கிறோம் என்ற பெருமையினை நாங்கள் அடைகின்றோம். நாங்கள் ஒரு காலத்தில் ஒரு தர தரமான ஒரு உற்பத்தி நிறுவனமாக வளருவோம் என்றும், எதிர்காலத்தில் நாங்கள் சில சிறிய அளவில் இன்டைரக்டாக ஏற்றுமதி செய்திருக்கின்றோம். நாங்கள் எங்களுடைய திட்டத்தினையும் நாங்கள் புதிய கட்டிடத்தில் எங்களுடைய தொழிற்சாலையை விஸ்தரித்து நாங்கள் ஒரு தரமான ஒரு ஏற்ப ஏற்றுமதி நிறுவனமாக வளருவோம் என்ற ஒரு செய்தியினையும் நாங்கள் உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றோம்.